நம்ம இந்த வீடியோ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பூஜை எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்கும் இருக்க பெரிய பிரச்சனை ஞாபக மறதி. ஞாபக மறதி அதிகரிக்கும் குழந்தைங்களோட கல்வியில் மேம்படுறதுக்கும் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் பூஜை பண்ணலாம். குழந்தைங்க வந்து படித்ததெல்லாம் எக்ஸாமில் போய் மறந்துடுறாங்கன்னா இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் பூஜை பண்ணுறது மூலயமா அவங்களுக்கு ஞா ஞாபக சக்தி மேன்மை அடைஞ்சு அவங்க நல்லா எக்ஸாம் எழுதுவாங்க. அதனால இந்த பூஜையை பண்ணலாம். வேதங்களை காக்க வந்து விஷ்ணு விஷ்ணு பகவான் எடுத்த வடிவம் தான் ஹயக்ரீவர். ஹயக்ரீவ பூஜை செஞ்சால் நினைவாற்றல், செல்வம், குழந்தைங்களோட கல்வியில் மேன்மை போல பல நன்மைகள் வந்து நமக்கு பெற்றுத்தரும். இப்போ இந்த ஹயக்ரீவர் பூஜை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஹயக்ரீவர் பூஜை செய்யறதுக்கு ஏலக்காய் மாலையை வந்து இருபத்தொன்று, பதினொன்று இல்லை ஐம்பத்தொன்று அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் வந்து மாலையாக கோர்த்து அவருக்கு போடணும். துளசியை எடுத்து வச்சுக்கணும். ஹயக்ரீவரோட மூல மந்திரத்தை வந்து ஜபிச்சு நம்ம வந்து ஏலக்காவால் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். ஹயக்ரீவோட மூல மந்திரம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் கலந்த பால் அவருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். துளசி தண்ணி அவருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். இது எல்லாமே வந்து அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் எல்லாத்தையும் வச்சு அவரோட மூல மந்திரத்தை சொல்லி அவரோட அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது மூலயமா குழந்தைங்கள குழந்தைங்களுக்கு வந்து கல்வியில் வந்து பெரிய முன்னேற்றம் வரும். அதே சமயம் வந்து இந்த ஏலக்காவை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது மூலியமாக அவங்களுக்கு ஞாபக மறதி இல்லாமல் அவங்க நல்லபடியாகவே எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறதுக்கு இந்த பூஜை பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹயக்ரீவ பூஜை பார்த்திங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், ஏகாதசி நவமி திதி நவமி திதியில் செய்யலாம், புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இது எல்லாமே வந்து ஹயக்ரீவரை வந்து வணங்க வேண்டிய சரியான நேரம். ஹயக்ரீவ மந்திரத்தை வந்து ஒம்பது, பதினொன்று, நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு என்ற எண்ணிக்கையில் வந்து நம்ம உச்சரிக்க வேணும். அப்படி செஞ்சோன்னா குழந்தைங்களுக்கு கல்வியில் வந்து நல்ல மே மேன்மையை தரும். இந்த ஹயக்ரீவ மந்திரத்தை நம்ம கிழக்கு நோக்கி உட்கார்ந்து இந்த இந்த எண்ணிக்கையில் ஒம்பது, பதினொன்று, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு தடவை நம்ம சொன்னோன்னா பெரிய பெரிய நன்மைகளை வந்து நம்மளுக்கு தரும். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி தேன் நெய்வேத்தியமாக வச்சு பேனா, நோட் புக்கு எல்லாத்தையும் வச்சு பட படைச்சோன்னா கல்வியில் பின்தங்கிய மாணவர்களோட தோஷம்லாம் நீங்கி அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்கன்றது ஒரு ஐதீகம். இந்த ஹயக்ரீவ மந்திரத்தை வந்து குழந்தைங்களை தினம் கண்டினியூஸாக உச்சரிக்க சொன்னோன்னா குழந்தைங்களோட அந்த மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி அவங்க கொஞ்சம் பிரைட்டான ஸ்டூடெண்ட்டாக ஆவாங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்ருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு எட்டு தடவை பாராயணம் பண்ணால் குழந்தைங்களோட மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி அவங்க நல்லாவே கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி நம்மளோட பூஜையை வந்து முடித்து நம் அவருக்கு வச்ச பால், ஏலக்காய் போட்ட பாலையும் தீர்த்தம், துளசி தீர்த்தத்தையும், தேன் வச்சா தேன், இது எல்லாமே வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களோட அவங்களுக்கு வந்து இப்போ கல்வியில் வந்து பெரிய மேன்மை வரும்ன்றது ஐதீகம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்ருதிம் ஆதாரம் ஸர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல.